இப்போ வந்து நம்ம குண்டு மல்லியை எப்படி மாலை கட்டு கட்டுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து வாழை நார் எடுத்திருக்கேன். ஏன் வாழை நார் எடுத்திருக்கேன் அப்படின்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு மிச்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஒரு பக்கம் நூலும் ஒரு பக்கம் வந்து வாழை நாரும் எடுத்திருக்கேன். இது எப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நூல் எடுத்துகிட்டு இந்த நூலை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டுறணுங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல முடிச்சு போட்டுறணும். ரெண்டையும் முடிச்சு போட்டுடலாம். இதை ஏன் இப்படி முடிச்சு போடுறோன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்படி நீங்கள் முடிச்சு போடலை அப்படின்னா இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணுறது இதுதான். அதனால் ஃபஸ்ட்டு இதை முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி வந்து முடிச்சு போட்டாச்சு. இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து கைக்கு வச்சுக்கிட்டு இதில் வந்து சுற்றணுங்க. இப்போ வந்து எப்படி சுற்றுறதுன்னு ஃபஸ்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கண்ணி கட்டிடணும். இது வந்து வாழைநாரில் வந்து கொஞ்சம் கட்டுறது கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே வாழைநாரை இப்படி வச்சுட்டு இந்த பூவை இதில் எப்பவும் போல் இப்போ நீங்கள் நூலில் எப்படி கட்டுவீங்களோ அதை வாழைநாரும் சேர்த்து கட்டிடுங்க. இந்த எக்ஸஸாக இருக்க இந்த த்ரெட்டெல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா இது கொஞ்சம் நமக்கு கையில் வந்து மாட்டிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் எடுத்துருங்க. நான் எடுக்கலை, நான் இது கூட வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து பேஸாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதில் இது மேலே இந்த மாதிரி ஒரு பூ இருக்குது அப்படின்னா இந்த காம்பு வந்து இந்த இது மேலே நிற்கணும், இந்த வாழை நார் மேலே நிற்கணும் பாருங்கள். நின்றுட்டு இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இது த்ரெட்டுங்க. இந்த த்ரெட்டை ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ரவுண்ட் கொண்டு போயிட்டு இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். இப்படி கொண்டு வந்தால் என்ன ஆகும்னு பாருங்கள், கீழே ஃபுல்லாக வந்துடும். இப்போ இது என்ன பண்ணணுன்னா இந்த த்ரெட்டை இந்த காம்பை மட்டும் விட்டுட்டு வெளியே கொண்டு வரணும். இப்போ தெரியும் உங்களுக்கு எப்படி சுற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் அப்படியே சுற்றிட்டே இருக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு இப்படி வச்சுட்டு அதே மாதிரி இந்த தண்டு மேலேயே வச்சிடணுங்க. வச்சுட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த காம்புக்கு வெளியே உங்களோட இதை வந்து கொண்டு வந்துடணும். இது வந்து இந்த காம்பு தண்டு வந்து கொஞ்சம் நீங்கள் நனைக்காமல் இருக்கணும். ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா விழுந்துடும். குண்டு மல்லியை விட இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நந்தியாவட்டை பூ. நந்தியாவட்டை பூவில் ஈஸியாக கட்டலாம். இங்கே பாருங்கள், ஏன்னா காம்பு நீளமாக இருக்கும், உங்களுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது புரியறதுக்காக உங்களுக்கு இது வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் வந்தாச்சு. வந்த வாட்டி இந்த காம்பை இந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு இந்த காம்பில் வச்சு இப்படி இழுத்து டைட் பண்ணிடணும். அதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று வைக்கிறேன். இப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வச்சாச்சு.
வச்சாச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் வந்து சுற்றியாச்சு. இதிலிருந்து இப்படி வெளியே எடுத்துக்கணும். இதை இப்போ அப்படியே ஸ்பீடாக சுற்றலாம் பாருங்கள். வச்சாச்சு ஒரு சுற்று. அப்புறம் வந்து இதை வந்து கொஞ்சம் இந்த லூஸ்லாம் விடக்கூடாதுங்க. லூஸ் விட்டிங்கன்னா ஃபுல்லாக விழுந்துடும். இப்போ குண்டு மல்லியே கரெக்டாக வச்சு சுற்றுறேன் பாருங்கள். இது வந்து ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு அந்த இது வச்சு காமிச்சேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈஸியாக இருக்கும், பார்க்கும்போது கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம் வந்து நல்லா சுற்றி பழகிருங்க. ஃபஸ்ட்டு லூஸ் ஆகுங்க, அது வந்து நீங்கள் மைண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா லூஸ் ஆகி எல்லா டைமும்லாம் லூஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு நீங்கள் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த காம்புக்கிட்ட மட்டும் இதை எப்பவும் போல் இப்படி இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த காம்புக்கு வெளியே எடுத்துடணும் நீங்கள். இன்னும் நீங்கள் இந்த மொட்டா இருக்கையில் குண்டு மல்லி வந்து நல்லா மொக்கா இருக்கையில் சுற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இதெல்லாம் வந்து மடங்கும் நமக்கு. மற்றபடி வந்து நீங்கள் சும்மா அப்படியே இதாக சுற்றுனீங்க, மொட்டா இருக்கையில் சுற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நீங்கள் நடுவில் என்ன flowers வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது இருங்க, இப்போ நம்ம வந்து நம்மக்கிட்ட செவ்வந்தி வச்சு பார்ப்போம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி செவ்வந்தி இருக்குது. இந்த செவ்வந்தி யூஸ் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இது வந்து குட்டியாக இருக்கா. இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி வச்சுருவோம். வச்சுட்டு இந்த காம்பை பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிட்டு இப்படி வச்சு இந்த காம்பை எடுத்துகிட்டு ஒரு சுற்று நீட்டாக வரும். நீங்கள் ட்ரைனிங் தாங்க, எல்லாமே ட்ரைனிங் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு சுற்றும்போது கஷ்டமாக இருக்கும். அடுத்து நீங்கள் சுற்றிட்டே இருக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும், சூப்பராகவும் வர ஆரம்பிக்கும். வந்து கொஞ்சம் மேலே, அதாவது பெருசாக போக போக கொஞ்சம் உங்களுக்கு வந்து இப்படி இப்படி விழுற மாதிரி இருக்கும். ஆனால் நீட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆல்மோஸ்ட்டு சுற்றியாச்சு. நீங்கள் வந்து சுற்றும்போது ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கும்போது ரொம்ப கை வலிக்குங்க. அதாவது இந்த இது வந்து இப்படி பிடிக்கிறோம் இல்லைங்களா, இந்த இதையும் பிடிப்போம், இந்த விரல் வந்து இந்த இதை ஹோல்ட் பண்ணும், இந்த விரல் ரெண்டும் இதை ஹோல்ட் பண்ணும். அப்படிங்கும்போது கை ரொம்பவே வலிக்கும். ஃபஸ்ட்டு தான் அப்படி இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக லாஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எனக்கு மொத்தமாக இவ்வளோ பூ சுற்றி முடிக்க ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆச்சு. இது வந்து ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சுங்க. இப்போ இதை எப்படி ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எப்பவும் போல் இந்த மாதிரி ஒரு கண்ணி லாஸ்ட்டாக கட்டிட்டு கூட நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்கள், இது இருக்குது இல்லைங்களா, இதிலேருந்து மறுபடியும் கீழே ஒரு சுற்று போகணும். கீழே இந்த நூலை வச்சு ஒரு 2 சுற்று இப்படி சுற்றிட்டு பாருங்கள் எவ்வளோ பூவை ஹோல்ட் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 5-6 பூ ஹோலாக இருக்கும். இப்போ பாருங்கள், உள்ளேருந்து நூல் இருக்கு இல்லைங்களா, இந்த நூலில் இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். நம்ம வந்து நூல் கண்டோடு வச்சுருக்கோம், கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது கூட எப்பவும் போல் ஒரு முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, ஒரு என் நாட் மாதிரி ஃபுல்லாக போட்டுடணும். போட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. அவ்வளோதான்.